பல ஆண்டுக்கான கோரிக்கையான இந்த மேலூர் பேருந்து நிலையம் என்பது இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இன்றைக்கு உத்தரவின் பேரில் நம்முடைய நகராட்சித்துறையினுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்த அளவிற்கு சிறப்பாக இந்த மக்கள் பயனுள்ளதற்காக இந்த பேருந்தை அமைத்து கொடுத்திருக்கிறார் என்பதனை நம்முடைய மக்கள் பெரிதும் இன்றைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த பகுதியினுடைய மக்கள் வெகு விரைவிலேயே முடித்து மக்கள் பயன்பாட்டிற்காக இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்தீர்கள். அதை போல்தான் இன்றைக்கு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒரு தவறான இன்றைக்கு கூட நம்ம பகுதியில் என்ன நினைக்கிறீங்கன்னா எங்களுக்கே தெரியல. இப்போ இந்த டங்ஷன் டங்ஷன் இருந்தீங்க, அதை முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சார். நீங்கள் ஐயாயிரம் பேரை வாங்கி வாபஸ் வாங்கன்னு சொன்னீங்க. மறு நிமிஷம் இங்கேருந்து போய் ஃபோனில் சொல்கிறதுக்கு முன்னுக்க அந்த கேஸையும் உடனடியாக வாபஸ் வாங்கி கொடுத்தாரு. வரலாம் போகலாம், நூறு சதவீதம் செஞ்சு கொடுக்குறவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்னா நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு வந்தார். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பில் வந்து நாங்கள் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் ஓஹோ அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவர் அங்கே வரும்போது என்ன சொன்னார், கொஞ்சம் லேசாக காதை கொடுத்து உத்து பாருங்க. பதினஞ்சு கோரிக்கைகள் பதினஞ்சு சட்டத்தையும் தமிழ்நாடு அரசு உத்தரவு கொடுத்தா தான் நடக்கும்னு சொன்னார். நாங்கள் சொன்னால் நீங்கள் ஏதோ சொன்னீங்க. முதலமைச்சர் வந்து இன்றைக்கு எதுக்குமே சொல்லலை. வாழ்க்கையில் நான் இருக்கிற வரைக்கும் வராது, அப்படியும் நான் வரவிட மாட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு ஒட்டுமொத்தமான தீர்மானத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். நேரடியாகவே எங்களையும் கலெக்டர் எல்லாம் அனுப்பி அந்த அஞ்சு ஊருக்கும் போய் சொல்லிட்டு வந்தோம். சொல்லிட்டு வந்தாலும் கடைசி மா நிமிஷத்தில் என்னமோ ஏதோன்னு நீங்கள் பதட்டத்திலையும் ஏன்னா வீடு போயிருமோ நிலம் போயிருமோ என்னன்றதுல அவர் பெரிய வரவேற்பு வச்சு சொன்னீங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார், மத்திய அரசு மாநில அரசு நாங்கள் விட்டாலும் மாநில அரசு நினைச்சாதான் அதை செயல்படுத்த முடியும், அதுக்கு ஒரு பதினஞ்சு இது இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒன்றை மட்டும் அவர் மாற்றி சொன்னார். அவர் சொல்லி நிறுத்தி வைக்கல. முதலமைச்சர் முதலடியாக மதுரை மேலூர் மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அது எந்த காலத்திலையும் அனுமதி தந்துட மாட்டோம், தரவே மாட்டோம்னு சொல்லி நிப்பாட்டின ஒரு முதலமைச்சர் அதை போய் இந்த இதே பெரியார் பேருந்து நிலையத்தில் தான் சொல்ல சொன்னாரு. சொல்லி நான் கீழே இறங்குறதுக்குள்ள பிரதமருக்கு லெட்டர் எழுதினாரு. ஒட்டுமொத்த மக்களும் நீங்க தீர்மானம் கொண்டாடணும்னு சொன்னீங்க. அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் போகும்போது ஒரே தீர்மானமாக கொண்டு வந்து மேலூர் மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த தீர்மானத்தை முதலமைச்சர் நிறைவேற்றி தந்தார். சுரங்கத்தினுடைய அந்த நம்முடைய தமிழகத்தினுடைய அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டாலும் அதை செயல்படுத்துவது மாநில அரசு சொன்னாங்க. மாநில அரசு ஒருபோதும் செயல்படுத்த முடியாதுன்னு கலெக்டர் எங்களை அனுப்பி சொன்னாங்க. தயவு செய்து இப்ப இருக்கிற மக்கள், நம்முடைய மக்கள், மேலூர் மக்கள் இனினாலும் தெரிஞ்சுக்குங்க, என்னைக்குமே வராது வராதுன்றத முதலமைச்சர் நேற்றைய தினமும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு. அதனால எந்த கவலையும் படாதீங்க. தமிழ்நாடு சட்ட கவர்மெண்ட்டு ஒண்ணுமே சொல்லாரு. அவர் ஒரு தேதி சொன்னார், ரெண்டு பதினொன்னா ரெண்டு பதினாலு இருபத்தி ஒன்றுனார். ரெண்டு பதினாலு இருபத்தி ஒன்றுல நாங்கள் ஆட்சியில் இல்லை. அன்னைக்கு இருந்த ஆட்சி நான் கட்சியே பேசக்கூடாது, அரசியலே பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். அன்னைக்கு டெல்லியில் அதை வரவேற்றவர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பித்துரைன்றதை நேற்றும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாரும் முதலமைச்சர் நேற்றும் திரும்பவும் சொன்னாரு, இன்னைக்கு இது மாதிரி திட்டம் இது மட்டும் இல்லை, பல்வேறு திட்டங்களை நகராட்சியின் மூலமாக மாநகராட்சி நம்ம நகராட்சிக்கு நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அனைத்தையும் கொடுத்து இன்றைக்கு ஓராண்டு காலத்தில் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதே போல எதை கேட்டாலும் செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் சொல்வதை முன்னோடி அமைச்சராக இருந்து நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி, ஏறத்தாழ மதுரைக்கு மட்டும் இரண்டாயிரம் கோடிக்கு மேலாக நிதியை தந்திருக்கிறார். மேலூர் பகுதியும் கொட்டாம்பட்டி பகுதியும் அனைத்து குடிநீர் திட்டத்தையும் இன்றைக்கு அறிவித்து அது செயல்பட்டு செயல்பாடுகள பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மாத காலத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் அதையும் திறந்து வைத்து மக்களுக்கு முழுமையாக செயல்பட இருக்கிறார் என்பதனை நீங்கள் தெரிந்து கொண்டு, மக்களுடைய அரசு, மக்களுக்காக இருக்கக்கூடிய அரசு, திராவிட மாடல் அரசு என்பதனை உங்களிடத்தில் சொல்லி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்தமைக்காக மேலூர் பகுதி மக்கள் சார்பிலும் மதுரை மாவட்ட மக்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.